யார் யாரெல்லாம் எங்களை நோக்கி வராங்க, எங்க கூட கம்ஃபர்டபுளா செட்டில் ஆகுறாங்கன்ற உண்மையை சொல்றேன், கேட்டுக்கோங்க. முதல்ல 50 வயதுக்கு மேற்பட்டு இந்த மனித உறவுகள் சார்ந்த எல்லா துக்கங்களையும் பட்டு போதுமடா சாமி அப்படின்ற முடிவுக்கு வர்றவங்க, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து எல்லா துக்கங்களையும் பட்டு போதுமடா சாமி, இதுக்காகவே வாழ்க்கை விரயமானது போதுமடா அப்படின்ற முடிவுக்கு வரவங்க, இந்த அரசியல் மற்றும் சமூக கொடுமைகளில் சிக்கி சின்னாபின்னமாய் போதுமடா சாமி இதெல்லாம் அப்படின்ற முடிவுக்கு வரவங்க, நிம்மதியா வாழ்க்கையை இனிமையாவும் ஆனந்தமாவும், இனிமையான நண்பர்கள், இனிமையான நட்புகள், இனிமையான உறவுகள், அதாவது தனிப்பட்ட பணம் கொடுக்கல் வாங்கல், தனிப்பட்ட ஆசை, அச்சம், காமம், இதெல்லாம் சார்ந்து வரும்பொழுதுதான் உறவுகள் டாக்சிக்கா மாறி துக்கமளிக்குது. இவைகளெல்லாம் இல்லைன்னாலே இனிமையான நட்பு, இனிமையான உறவுகள், இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாழணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்க வந்து செட்டில் ஆயிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கைலாசா சொர்க்கம், சொர்க்கத்திற்கும் மேல்.